பூ பறிக்கிறீங்களா? இன்றைக்கி இறை அருளால் நட்சத்திரமான துருவ நட்சத்திரம் அவரோட கதையை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். மிக பழங்காலத்தில் உத்தானபாதன் என்னும் அரசன் இந்த உலகத்தை ஆண்டு வந்தான். அவனுக்கு இரண்டு மனைவியர்கள். மூத்த மனைவியின் பெயர் சுநீதி, இளையவள் சுருசி. சுநீதிக்கு துருவன் என்ற ஒரு மகன் இருந்தான். சுருதிக்கும் ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் உத்தமன். அரசகுமாரர்கள் இருவரும் சின்னஞ்சிறு வயதில் ஒன்றாக கூடி உல்லாசமாக ஆடிப்பாடி பொழுதை கழித்து வந்தனர். உத்தானபாதன் இளைய மனைவி சுருசியிடம் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தான். அவளது பேரழகு அவனை மயக்கியிருந்தது. இந்த மயக்கத்தில் அவன் சுநீதியை பற்றி நினைக்கவோ அவளிடம் பிறந்த குழந்தை துருவன் விருப்பம் கொள்ளவோ இல்லை. மன்னன் தன்னிடம் கொண்டிருந்த உறவை சுருசி தன் எதிர்கால இன்ப வாழ்வுக்கு பயன்படுத்தி கொள்ள திட்டமிட்டு வந்தாள். மன்னனுக்கு பின்னர் தன் மகன் உத்தமனே முடிசூட்டி ஆட்சிக்கு வரவேண்டும் என்று தான் அவனுக்கு துணையாக இருந்து அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்றும் அவள் விரும்பினாள். இந்த விருப்பத்தை நிறைவேற்ற அவள் மன்னனை இனிய மொழிகளாலும் கவர்ச்சியான பணிவிடைகளாலும் அவன் தன்னிடம் மேலும் பேரன்பு கொள்வதற்கும் தன் விருப்பப்படி நடப்பதற்கும் ஆளாக்கி வைத்திருந்தாள். எனவே மன்னன் அவள் செயலால் நன்கு ஈர்க்கப்பட்டு சுருசி சொற்படியே நடந்து வந்தான். இந்த நிலையை நன்கு பயன்படுத்தி கொண்ட சுருசி சுநீதி மீது இல்லாத பழிகளை சுமத்தி மன்னனுக்கு அவளிடம் வெறுப்பு ஏற்படும்படி செய்து வைத்திருந்தாள். சுருசியின் தூண்டுதல்படி அவன் சுநீதியையும் துருவனையும் விலக்கி வைத்திருந்தான். இளையவளின் இந்த அநீத செயல்களால் சுநீதி மிகவும் துன்பப்பட்டாள். தன் அன்பு கணவன் தன்னையும் தன் மகன் துருவனையும் இவ்வாறு வெறுக்கி ஒதுக்கும்படி சுருசி செய்து விட்டாளே என்று வேதனை கொண்டாள். அவள் கண்களில் நீர் சுரந்தன. கலங்கினாள், புலம்பினாள், கதறி அழுதாள். தன் புதல்வன் துருவனின் எதிர்கால நிலையை எண்ணி அவளிடம் ஏக்கம் பெருகியது. எனவே இறைவனை எண்ணி தன் துன்பத்தையெல்லாம் அடக்கிக் கொண்டாள். பொறுமையாக மேற்கொண்டு தன் நாட்களை கழித்து வந்தாள். ஒரு நாள் அரசன் அவையில் அமர்ந்து தன் இளைய மனைவியிடம் இளைய மகனுடன் உரையாடி உல்லாசமாக பொழுதை போக்கிக் கொண்டிருந்தான். தன் தந்தையை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தால் துருவனும் அங்கு வந்து சேர்ந்தான். அவனது அந்த பிஞ்சு உள்ளம் வேறு எதையும் எண்ணவில்லை. தந்தையை கண்ட அவன் மகிழ்ச்சியால் பூரிப்பு கொண்டு நின்றான். தன் தம்பி உத்தமன் தந்தையின் மடியில் அமர்ந்திருப்பதைக் கண்டு அவனுக்கும் தானும் அதில் அமர வேண்டும் என்ற ஆர்வம் எழுந்தது. பாச பெருக்கில் அவன் தந்தையின் பக்கமாகச் சென்று அவன் மடியில் தன் தம்பி உத்தமனோடு அமர்ந்து கொண்டான். இதை கண்ட சுருசிக்கு பொறுத்து கொள்ள இயலவில்லை. ஆத்திரமும் சினமும் அவளிடம் பொங்கி எழுந்தன. அவள் கிளர்ந்து குமரி எழுந்தாள். அரசன் மடியில் உரிமையோடு அமர்ந்திருந்த துருவனை பிடித்து இழுத்து, இங்கே ஏன் வந்தாய்? நீ போ அப்பால் என்று சொல்லி வேகமாக தள்ளினாள். இதை கண்ட மன்னனோ வாய் எதுவும் பேசவில்லை.
தனது சிற்றன்னையின் இந்த கொடிய செயலை துருவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அவனது இளம் நெஞ்சம் சூடு கொண்டது. அவன் விழிகள் கலங்கின. அவனுக்கு அழுகை வந்தது. துன்பத்தில் துவண்ட அவன் தன் சிற்றன்னையை பார்த்து, தந்தையின் மடி தம்பிக்கு மட்டும்தான் சொந்தமா? எனக்கு அதில் இருக்க உரிமை இல்லையா என்று கேட்டான். துருவனின் மொழிகளை கேட்ட சினம் கொண்ட சுருசி அவனை பார்த்து, டே சிறுவா, உனக்கு எந்த உரிமையும் இல்லை. அது உத்தமனுக்கு மட்டும்தான். உனக்கு அந்த உரிமை வேண்டுமென்றால் நீ என் வயிற்றில் பிறக்க வேண்டும். இப்போதே போ, ஆண்டவனை வேண்டி தவம் செய் என்று இருமாப்புடன் கூறினாள். அவளின் சுடு சொற்களை துருவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அவன் தன் தாய் சுநீதியிடம் அன்பும் பாசமும் நிரம்பிய மொழிகளை கேட்டு ஆனந்தம் கொண்டவனே தவிர இத்தகைய தீய சொற்களை கேட்டதில்லையல்லவா? அவன் மனம் நொந்து போனாலும் அவனிடம் ஒரு திடம் நிலைத்தது. தன் சிற்றன்னை சொன்னது போல் அவன் தவம் செய்து இறைவன் அருளை பெற எண்ணினான். ஆனால் அன்பில்லாத சிற்றன்னையின் வயிற்றில் பிறக்க அவன் விருப்பம் கொள்ளவில்லை. கடுமையான தவத்தில் ஈடுபட அவன் உள்ளத்தில் மலை போன்ற அசையாத உறுதி ஏற்பட்டது. துருவன் தெய்வம் போன்ற தன் தாயிடம் வந்தான். நடந்த நிகழ்ச்சிகளை கூறினான். இது கேட்ட சுநீதி மிகவும் துன்பம் கொண்டாள். அவளது தாயுள்ளம் துயரத்தால் தவித்தது. அவளால் மகனின் துன்பத்தை எவ்வாறு போக்க இயலும்? தன் தாயிடம் துருவன் தான் தவம் செய்யப் போகும் செய்தியை அறிவித்தான். இதை கேட்டு சுநீதி வியப்பும் திகைப்பும் கொண்டாள். அவள் குழம்பிய மனநிலையில் அவனிடம், மகனே, தவம் செய்வது என்பது பெரும் முனிவர்கள் செய்யக்கூடிய அரிய செயலாயிற்றே. உன்னால் இது எப்படி முடியும் என்று கேட்டாள். அம்மா, இது என்னால் முடியும். அதற்குரிய ஊக்கமும் உறுதியும் என்னிடம் நிலைத்துள்ளன. நீங்கள் இது பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் நிலைத்த சித்தத்தோடு தவம் செய்து இறையருள் பெற்று வெற்றியோடு திரும்பி வருவேன். நீங்கள் எனக்கு என்று சொல்லி நிறுத்தினான். அதற்கு அவள் தாய், நான் உனக்கு என்னப்பா செய்ய வேண்டும் என்றாள். நீங்கள் எனக்கு தவம் செய்ய அனுமதி தர வேண்டும். என்னை ஆசீர்வதித்து அனுப்ப வேண்டும் என்று வேண்டினான். தவம் செய்வதற்கு மகன் கொண்டுள்ள துணிவையும் அவனது ஆர்வத்தையும் கண்ட சுநீதி வேறு எதையும் மகனிடம் சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. அவள் இறைவனை வணங்கி மகனை வாழ்த்தினாள். அவனை விருப்பப்படியே தவம் செய்ய அனுப்பி வைத்தாள். துருவன் தன் எண்ணத்தை நிறைவேற்ற அடர்ந்த வனத்தை நோக்கி புறப்பட்டான். செல்கின்ற வழியில் நாரதனைக் கண்டான். அவரை வணங்கி பணிந்தான். அவனை கண்ட நாரதர், அப்பா துருவா, இந்த கொடிய பாதை வழியாக நீ தனியாக எங்கே செல்கிறாய் என்று கேட்டார். அவரிடம் துருவன், பெருமானே, நான் தவம் செய்வதற்காக இந்த காட்டில் செல்கிறேன். என்னை வாழ்த்தி அனுப்புங்கள் என்று வேண்டினான். அவர் துருவனிடம், சிறுவனே, உன்னால் கடினமான தவத்தை எவ்வாறு செய்ய முடியும்? கொடிய பசியை தாங்கி திடமான நெஞ்சத்தோடு இதை நீ எப்படி செய்து முடிப்பாய்? மேலும் இந்த கொடிய வனத்தில் ஆளை கொன்று தின்னும் கொடிய விலங்குகள் உள்ளனவே. இவற்றிலிருந்து நீ எப்படி தப்பித்துப் பிழைப்பாய்? எனவே உன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு உன் வீட்டுக்குத் திரும்பிப் போ என்றார். அருள் மிக்கவரே, தாங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். நான் திடமான உள்ளத்தோடு தான் தவம் செய்ய புறப்பட்டுள்ளேன். எனக்கு இங்கு எத்தனை இடர் நேர்ந்தாலும் நான் அதை தாங்கிக் கொள்ள ஆயத்தமாகி விட்டேன். நான் திருமால் பெருமாளின் தரிசனம் பெறாமல் திரும்பவே மாட்டேன் என்றான். துருவனின் திடமான உறுதியைக் கண்ட நாரதர், இளம் பாலகனே, தவம் செய்ய நீ கொண்டுள்ள உறுதியைக் கண்டு நான் வியப்பும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். யமுனை நதிக்கரையில் உள்ள அடர்வனத்தில் பெருமாள் திருமால் தங்கியிருக்கிறார்கள். நீ அங்கே சென்று அப்பெருமானை எண்ணி தவம் செய். அவர் உனக்கு அருள் செய்வார் என்று வாழ்த்தி மறைந்தார். நாரதர் சொல்படியே துருவன் யமுனை நதிக்கரை நோக்கி நடந்தான். அங்குள்ள அடர்ந்த காட்டில் அவன் நிம்மதியாக அமர்ந்து தவம் செய்யலானான். அந்த தவத்தில் அவன் பசியை மறந்தான். பிற நினைவுகள் அவனை விட்டு விலகின. அவன் தன் நினைவை ஒருமுகப்படுத்தி திருமாலிடம் தன் சிந்தனையை செலுத்தி தவத்தில் மூழ்கினான். துருவனது கடுமையான தவத்தைக் கண்டு மகிழ்ந்த நாராயண பெருமாள் அவன் முன் தோன்றி அவனை அழைத்தார். தன்னை ஓர் அபூர்வ சக்தி அழைப்பதைக் கேட்டு அவன் கண் திறந்து பார்த்தான். இறைவன் நாராயணன் மூர்த்தி லக்குமி தேவியுடன் தன் முன்னே நிற்பதைக் கண்டு பரவசமுற்றான். பரந்தாமனை பணிந்து வணங்கினான். ஆடிப்பாடி ஆனந்த பெருக்கடலில் மூழ்கி திளைத்து நின்றான். நாராயண பெருமாள் துருவனை பார்த்து, இளம் பக்தி சுடரே, உன் தவத்தில் மிக மகிழ்ச்சி கொண்டோம். என்னிடம் உறுதியான பக்தி கொண்டாய். இப்பக்தியை நிலைக்கச் செய்தாய். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீ நீண்ட காலம் இவ்வுலகில் ஆள்வாய். பின்னர் வான மண்டலத்தில் அடைந்து அங்கே சுடர் ஒளிவாய். எல்லா கிரகங்களும் உன்னை வலம் வந்து வணங்கி வாழ்த்தும் என்று வரம் அருளி மறைந்தார். நாராயண பெருமாளிடம் வரம் பெற்ற செய்தி எங்கும் பரவியது. அவன் அன்னை சுநீதி ஓடோடி வந்து தன் மகனைக் கண்டு தழுவி பேரானந்தம் அடைந்தாள். தனது துன்பத்திற்கு முடிவு கண்டாள். இறைவன் அருளிய வரத்தின்படி துருவன் நீண்ட காலம் உலகில் வாழ்ந்து ஆட்சி நடத்திய பின்னர் இறைவன் திருவடியை அடையப் பேறு பெற்றான். அந்த பெரும் பேற்றினால் அவன் வானத்தில் என்றும் சோதிச் சுடர் நட்சத்திரமாக தோன்றிக் கொண்டிருக்கிறான். கிரகங்கள் அனைத்தும் அவனை வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அவன் திருநாம புகழால் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. திட மனத்தால் முயற்சியுடன் செயல்படுவோர் வெற்றி பெற்று புகழ் அடைவர்.